அவர்களது தலைமையிலே தொடங்கி இருக்கிற இந்த மாபெரும் பிரச்சார பயணத்திலே இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட கழக பொருளாளர் கதிரவன் அவர்கள் இங்கே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய முத்துசாமி அவர்களுக்கு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த செந்தில்குமார், ராவணன், பவித்ரன், காங்கிரஸ் இயக்கத்தினுடைய மிக முக்கியமான தலைவர் மரியாதைக்குரிய மணிரத்னம் அவர்களும் வாழ்வினை மரியாதைக்குரிய சகோதரி சுதா மணிரத்னம் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும், குறுங்குடி மரியாதைக்குரிய சகோதரர் ஐயாசாமி அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தாமு, செந்தில், சுரேஷ், கார்த்தி, சண்முகம் ஆகிய அன்பு உறவுகளுக்கு மனம் நிறைந்த நன்றி, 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 நன்றி. சுரேஷ் ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள். ஐயா சாமி என்ன ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எங்க ஊராட்சி மன்ற தலைவர் அக்கா இருக்காங்களா? அக்காவை நெருக்காதீங்க, நெருக்காதீங்க, நெருக்காதீங்க. வாங்க. கமலா, அருமை சகோதரர் கமல் மணிரத்னம் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள்ல தம்பி பட்டாசு வெடிக்காதப்பா, தம்பி பட்டாசு வெடிக்காத, பட்டாசு வெடிக்காதீங்க. காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய ஒன்றிய கவுன்சிலர் மணிமொழி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவர்களது அன்பிற்கு நன்றி, பாசத்திற்கு நன்றி. தலைவர் என்ன பிரபுவா உள்ள வந்து சொன்னீங்க, அது கொஞ்சம் நேரம் இல்லாதால தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க இருக்கிறீங்கிற நம்பிக்கை தான், வேற ஒண்ணும் இல்ல. எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய டிஎம்எஃப்டி பண்ண நம்முடைய ஸ்கூல் எல்லாம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கட்டி கொடுத்திருக்கிறாங்க. சாலைகள் போடப்பட்டிருக்கிறது. வேறு குறைகள் இருந்தாலும் இருக்கிற நாட்கள் மிக முக்கியமாக சரி செய்வோம் நிச்சயமாக.
அண்ணா ராஜாண்ணா, ராஜாண்ணா.
நாட்டார்மங்கலம் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பொதுமக்களே, திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை நிர்வாகிகளே, உங்களின் அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வழக்கமான தேர்தல் அல்ல. நாம் நடத்தும் ஒரு அறப்போர், நாட்டையும் மக்களையும் காப்பதற்கான தர்ம யுத்தம். ஒருபுறம் மக்களும் இன்னொரு புறம் சங் பரிவார் கும்பலும். இந்த யுத்தத்தில் நாம் பங்கேற்கிறோம். அண்ணன் தளபதி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் இந்த பாசிச அரசு தொடரக்கூடாது, வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக தேசிய அளவிலே அவர்கள் வகுத்திருக்கிற தேர்தல் வியூகம்தான் இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டுமானால் தமிழகத்திலே நாம் 40க்கு 40 இடங்களிலும் வெற்றி பெற்றாக வேண்டும். சிதம்பரம் தொகுதி உட்பட 40 தொகுதிகளிலும் நானே நிற்கிறேன் என்று திமுக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கூறியிருப்பதன் மூலம் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளரும் நம்முடைய முதல்வர் தான், Thirumavalavan என்கிற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்தான் இந்த தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் நாட்டார்மங்கலம் மக்களின் சின்னம், நாட்டார்மங்கலம் மக்களின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி. சிறப்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, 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 நன்றி.